வணக்கம் Aanmiga Ula நேயர்களுக்கு. ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமைக்குரிய தினப்பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது ரோகிணி நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை. அதன் பிறகு மிருகசிரீஷம் பிறக்கிறது. சந்திரன் ரிஷபராசியில் இருக்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது துவாதசி திதி காலை எட்டு முப்பது வரை. அதன் பிறகு திரியோதசி பிறக்கின்றது. இன்றைய தினம் பிரதோஷம், சனி பிரதோஷம். இனி நாம் இன்றைய தினத்துக்குரிய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது ஜமத்கனி மகரிஷியை வணங்குவது சிறப்பை தரும். முதலாவதாக மேஷ ராசிக்குரிய பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். மேஷ ராசிக்கு சந்திரன் இரண்டில் குருவோடு சேர்க்கை பெறுவதனால் தனலாபம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், செயல்களிலே சிறப்பு. மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரம் இருப்பதனால் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இன்றைய தினம் உயரதிகாரிகளும் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். மேலும் காரிய அனுகூலங்கள், முயற்சிகள் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் உங்களுடைய வெற்றிகரமான நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் இரண்டில் குரு சந்திரன் இருப்பதனால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பும், எந்த ஒரு செயலிலும் எதிரிகளுடைய தொல்லைகள் எவையும் இல்லை. உங்களுடைய எண்ணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். ஏனெனில் சந்திரன் இரண்டில் உச்சம் இருப்பதனால். மேலும் நல் நண்பர்களால் இன்றைய தினம் ஆதாயமும் நட்புறவிலே உங்களுக்கு மேன்மையும் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் மேஷராசிக்கு எந்த ஒரு காரிய முயற்சியிலும் வெற்றியும் நன்மையும் இருக்கின்றது. ரிஷபராசிக்கு இன்றைய தினம் பார்க்கின்ற பொழுது ராசியிலே சந்திரன் குரு உச்சம் பெறுவதும் மூன்றிலே செவ்வாய் அமர்ந்திருப்பதும் சிறப்பு. எனவே உங்களுக்கு எந்த ஒரு காரிய முயற்சியிலும் வெற்றியாக அமையக்கூடிய நல்ல நாள் இன்றைய நாள். சனி பிரதோஷம், நந்தி வழிபாடு செய்வது நல்லது. புதன் எட்டில் இருப்பது மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுப்பதனால் தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் பொருளாதார முன்னேற்றமும் இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய சொல்வாக்கு மேன்மையை பெறும், செயல்கள் சிறப்பாக இருக்கும். ஆகையால் இன்றைய தினம் தொழில் வியாபார உத்தியோகம் முன்னேற்றத்தை பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசமும் குழந்தைகளால் மேன்மையான நல்ல செய்திகளும் இன்றைய தினம் இருக்கும். ஆரோக்கியத்தில் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கக்கூடிய மேன்மையான நாள். அதே சமயத்தில் நண்பர்களால் ஆதாயம், உங்களுடைய பெரிய பொறுப்பில் இருக்கின்றவர்களுடைய நல் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எனவே உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். மேன்மை வெற்றி இருக்கின்றது. மிதுன ராசிக்குரிய இன்றைய தினம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதி ராசியை பார்ப்பது பலம். மேலும் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமை நிதானம் காட்ட வேண்டும். காரணம், பகை கொண்ட செவ்வாயோடைய நட்சத்திரம் இன்றைய தினம் நடைபெறுவதனால் எந்த ஒரு முயற்சியிலும் கொஞ்சம் நிதானம் வேண்டும். பண கொடுக்கல் வாங்கலிலே கவனம் வேண்டும். இன்றைய தினத்தை பொறுத்தவரை ராசிக்கு யோகாதிபதிகள் ஒன்பதிலே சனி சுக்கிரன் சேர்க்கை உங்கள் முயற்சிக்கு வெற்றி இருக்கிறனாலும் கவனம் வேண்டும் பணம் விஷயத்தில்.
தொழில் வியாபாரம் கொடுக்கல் வாங்கலிலே கவனம். யாருக்கும் இன்றைய தினம் ஜாமீன் போடாதீர்கள். சிறந்த செயல்கள் செய்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு தலையீடுகள் இருக்கும். இன்றைய நாள் எந்த எந்த ஒரு முயற்சியிலும் கவனம் வேண்டும். உத்தியோகம் உத்தியோகத்தை பொறுத்த உங்கள் வேலையிலும் முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட வேண்டாம் இன்றைய தினம். காரணம், உங்களுக்கு இன்றைய நாள் வார்த்தையிலே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. மௌனம் நல்ல ஆயுதம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பொறுமை காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள் கணவன் மனைவி உறவிலே. மற்றபடி இன்றைய நாள் எந்த ஒரு விதத்திலும் பிரச்சனைகளை அன்பு காட்டுவதும் கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். எந்த விதத்திலும் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இல்லை. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பண விஷயத்தில் கவனம், அதே சமயத்தில் லாபம் கொண்ட தினம். உத்தியோகத்தில் பொறுமை நிதானம் தேவை. மற்றபடி இன்றைய தினம் மிதுன ராசிக்கு மேன்மையான நாளாகவே இருக்கும். கடகராசிக்கு எவ்வாறு இன்றைய தினம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு யோகாதிபதியாகப்பட்ட குரு பதினொன்றிலே ராசியாதிபதியான சந்திரனோடு சேர்க்கை பெறுகின்ற சிறப்பும் இன்றைய தினம் சந்திரன் மற்றும் செவ்வாய் நட்சத்திரம் கொண்ட அருமையும் இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் மேன்மை இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரிய முயற்சியும் நல்ல விதமாகவே முடியும். அஷ்டம சனியாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு யோகமே. சனி பிரதோஷம் இன்றைய நாள் நந்தி வழிபாடு செய்வது அஷ்டம சனியால் பாதிப்புகள் நிச்சயம் குறையும். குடும்ப உத்தியோகத்தை பொறுத்தவரை ஆறில் சூரியன் உயரதிகாரி நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் பகமை காட்டாத தினம் இன்றைய தினம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம் இன்றைய தினம் அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் ஆறில் சூரியன் இருப்பதனால் நல்ல விதமாகவே இருக்கும். எனவே இன்றைய தினம் அஷ்டம சனி சனிக்கிழமையிலே சனி பிரதோஷம் என்பதனால் சனி வழிபாடு நந்தி வழிபாடு செய்வது மேன்மையை தரும். மற்றபடி பார்க்கின்ற குருச்சந்திர சேர்க்கை இன்றைய தினம் ரிஷப கடகராசியை பொறுத்த ரிஷபத்தில் சேர்க்கின்ற இந்த அமைப்பு மிக சிறந்த உயர்ந்த நன்மைகளும் கொண்ட தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசிக்கு அதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருப்பதும் பத்திலே குரு சந்திரன் சேர்க்கை மிக பலமாக இருப்பதும் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையும் மேன்மையும் இருக்கின்றது. சனிக்கிழமை சனி பிரதோஷம் வருகின்ற இன்றைய தினம் நந்தி வழிபாடு செய்யுங்கள். சனி கண்டக சனியாக இருப்பதன் பாதிப்பு நிச்சயம் குறையும். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் பத்திலே குருச்சந்திர சேர்க்கை நல்ல விதமான லாபகரமான நாளாக உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் தினம் பகமை காட்ட மாட்டார்கள். அதே சமயத்தில் முதிய முயற்சியில் எடுக்கின்ற பொழுது உங்களுக்கு வெற்றிகரமாகவே அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம் மற்றும் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இவையெல்லாம் ஐந்தில் சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்யோகம் மேன்மையை தரும். ஆரோக்கியத்தில் நன்றாகவே இருக்கும். இன்றைய நாள் குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எனவே சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக சிறப்பான சேர்க்கை குருச்சந்திர சேர்க்கை, குரு மேலும் சூரியன் புதன் சேர்க்கை என்ற புதன் ஆதித்ய சேர்க்கை என்பது இன்று உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நாள் அமைந்திருக்கின்றது.
கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கு இன்றைய தினம் பார்க்கின்ற ராசியாதி பலம் பெறுவதும் ஒன்பதிலே குரு சந்திரன் பதினொன்றிலே செவ்வாய் இருக்கின்ற சிறப்பு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற இன்றைய தினம் மிக அற்புதமாக நன்மையான நாள். ஆறில் சனி ச ராசியாதிபதி ராசிக்கு யோகாதிபதியாக இருப்பதினால் சனி பிரதோஷ வழிபாடு இன்றைய தினம் செய்யுங்கள். தொழில் வியாபார முன்னேற்ற பாதையில் மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது இன்றைய தினம். எந்த ஒரு புதிய முயற்சியிலும் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். கோள்கள் அவ்வாறு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. உத்தியோகம் மிக மிக அற்புதமான நாள் இன்றைய தினம். மேலதிகாரிகள் நட்பு பாராட்டுவார், சக ஊழியர்கள் உங்களிடம் பகமை காட்ட மாட்டார்கள். காரிய வெற்றி இன்றைய தினம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இன்றைய தினம் அதிகரிக்கும். ராசியை குரு பார்ப்பதும் சந்திரனோடு சேர்க்கை பெறுவதனால் உறவுகள் இன்றைய தினம் அன்பால் பலப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கக்கூடிய அனுகூலம் இருக்கின்றது. எனவே பொருளாதார முன்னேற்றம் கொண்ட இன்றைய தினம் புதிய முயற்சிகள் ஜெயம் உண்டாகும். காரிய சித்தி இருக்கின்றது. இறை அருள் பித்ருக்கள் அருள் இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்ற பலம் நன்மையாக இருக்கின்றது. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இரவு வரை இருப்பதனால் பொறுமை காட்டுங்கள். அதே சமயத்தில் ராசியாதிபதி ஐந்தில் இருப்பது பலம்தான், இருந்தாலும் சந்திராஷ்டமம். எனவே தொழில் வியாபாரத்தில் சற்று நிதானம், பொறுமை, பண விஷயத்தில் கவனம், கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கை தேவை இன்றைய தினம். இருந்தாலும் சனி சுக்கிர சேர்க்கை உங்களுக்கு வரவுகள் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், யாருக்கும் ஜாமீன் போடுவது இவற்றில் தான் கவனம் வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்றொரு விஷயத்தில் இன்றைய நாள் தேவையில்லாமல் தலையிடாமல் இருப்பதே நல்லது. பொறுமையும் நிதானமும் தேவை இன்றைய தினத்தை பொறுத்தவரை. அதிக கவனம் சக ஊழியர்களிடம் இன்றைய தினம். குடும்பத்தை பொறுத்தவரை இரண்டை குரு சந்திரன் பார்க்கின்றனால் குடும்பத்தில் எந்த விதத்திலும் மன சஞ்சலங்கள் குழப்பங்கள் இன்றைய நாள் சந்தோஷம் மகிழ்ச்சியும் இருக்கக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளாலும் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கின்றது. மற்றபடி ஆரோக்கியம் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். ஆறுக்குரிய ச குரு பகவான் எட்டில் விபரீத ராஜகுமார ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கிறது இன்றைய தினம். எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதனால் பொறுமை நிதானம், மற்றபடி மேன்மை வெற்றி கவனம் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு காரிய அனுகூலங்கள் இருக்கின்றது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் குரு சந்திரன் சேர்க்கையும் ராசியாதிபதியான செவ்வாயோடைய நட்சத்திரமும் இன்றைய நாள் நடைபெறுவதனால் யோகமும் இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் மேன்மையை பெறும். புதிய முயற்சியில் தைரியமாக எடுங்கள். பத்துக்குரிய சூரியன் குருவோடைய வீட்டில் இருப்பதனால் தனலாபம் கொண்ட நாள். எனவே தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செய்யும். உத்தியோகத்தை பொறுத்த உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியர்கள் அன்பு காட்டுவார்கள். ஏழில் குரு சந்திரன் இருப்பதனால் ஆகையால் இன்றைய தினம் மேன்மையான வெற்றிக்குரிய நாள் தொழில் வியாபார உத்தியோகத்தில். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குரு சந்திரன் சேர்க்கை என்பது ஏழில் இருப்பதனால் குழந்தைகள் கணவன் மனைவி உறவில் இவற்றெல்லாம் மகிழ்ச்சியே இருக்கின்ற ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். செயல்கள் வேகமாகவும் விவேகமாகவும் ஆற்றல் திறனை வெளிப்படுத்துவீர்கள். எனவே இன்றைய நாள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மேன்மை கொண்ட வெற்றிக்குரிய நாள். செயல்கள் மிக அற்புதம். சனி பிரதோஷம் ஆகையால் இன்றைய நாள் நந்தி வழிபாடு செய்வது நல்லது.
தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் யோகாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரம் நடைபெறும். ஆறு மற்றும் எட்டில் கிரகங்கள் இருப்பது உங்களுக்கு திடீர் யோகத்தை கொண்ட தினம் இன்றைய தினம். சூரியன் புதன் சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகம் பலமாக இருக்கின்றது. மூன்றிலே சனி சுக்கிரன் புதிய முயற்சியில் வெற்றிகளை தரும். சனி பிரதோஷம், நந்தி வழிபாடு செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பத்தாம் இடத்துக்குரிய புதன் பகவான் ராசியில் இருப்பதனால் பொருளாதார ரீதியான முன்னேற்றம், வரவுகள் நன்றாக இருக்கும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகம் நட்பு பாராட்டுவார்கள், சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். புதிய முயற்சியில் உங்களுக்கு ஆற்றல் திறன் வெளிப்படும். ஆகையால் இன்றைய நாள் உங்களுடைய செயலுக்குரிய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். அடுத்ததாக கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கிறது. இந்த நாளை இன்றைய நாளை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு எல்லா விதத்திலும் மேன்மையும் நன்மையும் இருக்கின்ற ஒரு ஆரோக்கியமான நாள். உங்களுடைய செயல்கள் மிக வெற்றிகரமாக முடியும். நல்ல நாள் இன்றைய நாள். மகர ராசிக்கு எவ்வாறு என்ற இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு நன்மையும், இன்றைய நாள் சனிக்கிழமை என்பதனால் மிக மிக அற்புதமும் இருக்கின்றது. சனி பிரதோஷம், நந்தி வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தனலாபம் மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், புதிய முயற்சியிலே பெரிய வெற்றிகள் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் அட்டமாதிபதியான சூரியன் பனிரெண்டில் இருப்பது திடீர் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய உயரதிகார நட்பு பாராட்டக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சுக்கிரன் இரண்டில் போனால் மகிழ்ச்சி நிரம்பும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் இருக்கும். இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியம் மிக அற்புதமாக இருக்கும். எனவே மன உறுதி நன்றாக இருக்கும். இன்றைய நாள் முயற்சி வெற்றிகளை தரும். மகராசியை பொறுத்தவரை இன்று சனி பிரதோஷம், சனி வழிபாடை தவறாமல் நந்தி வழிபாடு செய்வது இன்னும் நன்மையை கொடுக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாள். கும்பராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற லாபத்தில் சூரியன் புதன், உங்களுடைய ராசியிலே சுக்கிரன், இவை ஒன்று போதாதான் இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் என்று சனி ராசியில் இருந்தாலும் சுக்கிரனுடைய சேர்க்கை, சனி பிரதோஷம், நந்தி வழிபாடு செய்வது நல்லது. பொருளாதார முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் அதிகரிக்க செய்யக்கூடிய நாள் இன்றைய நாள். உத்தியோகம் உற்சாகமாக இருக்கும். நல்ல ஒரு சூழ்நிலைகள் நிலவும். எனவே தொழில் வியாபார உத்தியோகத்தை பொறுத்தவரை புதிய முயற்சியில் தைரியமாக எடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு காரிய அனுகூலங்கள் வெற்றிகள் இருக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை இறை அருள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம், ஆரோக்கியத்தில் மிக அற்புதமான முயற்சியிலே தைரியமும் மன உறுதியும் இருப்பது எந்த ஒரு காரியத்தையும் ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி வேகமாக வெற்றிகளை பெறுவீர்கள். எனவே இன்றைய நாள் தொழில் வியாபார உத்தியோகம் மட்டுமல்ல ஆரோக்கியத்திலும் சிறப்பு இருப்பதனால் இன்றைய நாள் உங்களுடைய செயலுக்குரிய வெற்றிக்குரிய நாள், நல்ல நாள் இன்றைய நாள். மீன ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்ற திக்பலம் பெற்ற சூரியன் யோகத்தை தருகிறார். மூன்றிலே சனி சந்திரன் உச்சம் பெறுகிறார். மேலும் செவ்வாய் நட்சத்திரம் இன்றைய தினம் யோகாதிபதி நட்சத்திரம்.
எனவே மீன ராசிக்கு இன்றைய நாள் மேன்மையும் நன்மையும் வெற்றியும் இருக்கின்ற செயல்கள் வெற்றியாக இருக்கும். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்த தைரியமான முடிவுகளை எடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையானால், சனிக்கிழமை என்றாலும் சனி பிரதோஷம் ஆகையால் நந்தி வழிபாடு தவறாமல் செய்யுங்கள் ஏழரை நடப்பதனால். இருந்தாலும் இன்றைய நாள் தொழில் வியாபாரம் பொருளாதாரம் முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் ஆறுக்குரிய சூரிய பகவான் உங்களுக்கு பத்தில் திக்பலம் பெறுவதனால் சக ஊழியர்கள் நட்பு, உயரதிகாரிகளிடம் பாராட்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். ஏழுக்குரிய புதன் பத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம். எனவே மீனராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமாக ஐந்துக்குரிய சந்திர பகவான் மூன்றிலே உச்சம் பெறுகின்ற பலம் இன்றைய நாள் மிக மிக அற்புதமான குரு சந்திர யோகம் அற்புதமான ஆரோக்கியத்தையும் வெற்றிகளையும் தரும் நல்ல நாள் இன்றைய நாள். இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி மாதம் பதினொன்றுக்குரிய தினப்பலன். இனி நாம் நாளைய தினத்துக்குரிய தினப்பலனில் தங்களை சந்திக்கின்றேன். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.